அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வானை விஷமாக்கும் வதந்திகள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அவதூறு சம்பவம் பாகம் 4. நான் என் தாய் வீட்டிற்கு சென்று என் தாயாரிடம், அம்மா, மக்கள் என்னை பற்றி என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று கேட்டேன். என் தாயார், அன்பு மகளே, உன் மீது சொல்லப்படும் இந்த விஷயத்தை பற்றி பெரிதுபடுத்திக் கொள்ளாதே. அல்லாஹ்வின் மீது ஆணையாக சக்களத்திகள் பலரும் இருக்க தன் கணவரிடம் பிரியத்திற்குரியவர்களாக இருக்கும் அழகொளிரும் பெண்ணொருத்தியை குறித்து அவளுடைய சக்களத்திகள் அதிகமாக வதந்திகள் பேசத்தான் செய்வார்கள். அவ்வாறு பேசாமல் இருப்பது மிகவும் குறைவேயாகும் என்று கூறினார்கள். நான் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், இப்படியா மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்று வியப்புடன் கேட்டேன். அன்றிரவு காலை வரை அழுதேன். என் கண்ணீரும் நிற்கவில்லை, உறக்கமும் என்னை தழுவவில்லை. காலை நேரம் வந்தபோதும் அழுதேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியை என்னை பிரிந்து விடுவது குறித்து ஆலோசனை கேட்பதற்காக அலி பின் அபூ தாலிப் அவர்களையும் உசாமா பின் சைத் அவர்களையும் அழைத்தார்கள். அப்போது வஹி தற்காலிகமாக நின்று போயிருந்தது. உசாமா அவர்கள் நான் நிரபராதி என தாம் அறிந்துள்ளதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களின் குடும்பத்தார் மீது உள்ளத்தில் தான் கொண்டிருந்த பாசத்தையும் வைத்து ஆலோசனை சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதரே, தங்களுடைய துணைவியரிடம் நல்ல குணத்தை தவிர வேறெதையும் நான் அறியவில்லை என்று உசாமா கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களுக்கு எந்த நெருக்கடியையும் ஏற்படுத்தவில்லை. ஆயிஷா அன்றி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பணிப்பெண்கள் பரீராவை கேளுங்கள், அவள் உங்களிடம் உண்மையை சொல்வாள் என்று கூறினார்கள். ஆகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரீராவை அழைத்து, பரீராவே, நீ ஆயிஷாவிடம் உனக்கு சந்தேகம் ஏற்படுத்தும் செயல்கள் ஏதாவது பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டார்கள். அதற்கு பரீரா, தங்களை சத்தியத்துடனும் அனுப்பியவன் மீது தங்களை சத்தியத்துடன் அனுப்பியவன் மீது ஆணையாக அவர் குழைத்த மாவை அப்படியே போட்டுவிட்டு உறங்கி போய் விடுவார். வீட்டிலுள்ள ஆடு வந்து அதை தின்றுவிடும். அத்தகைய கவனக்குறைவான இளவயது பெண் என்பதை தவிர அவரை குறை சொல்லக்கூடிய விஷயம் எதையும் அவரிடத்தில் நான் பார்க்கவில்லை என்று பதில் கூறினார். அன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி நின்று அப்துல்லா பின் உபை பின் சலூலை தண்டிப்பதற்கு தமக்கு உதவும்படி தோழர்களிடம் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஸ்லிம்களே, என் வீட்டார் விஷயத்தில் வதந்தி கிளப்பி எனக்கு மனவேதனையை அளித்த ஒரு மனிதனை தண்டித்திட எனக்கு உதவி புரிபவர் யார்? அல்லாஹ்வின் மீதானையாக என் வீட்டாரிடம் நான் நல்லதையே அறிவேன். அவர்கள் ஒரு மனிதரை என் மனைவியுடன் இணைத்து அவதூறு கூறியுள்ளார். ஆனால் அவரை பற்றி நான் நல்லதையே அறிவேன். என்னோடு தான் அவர் என் வீட்டாரிடம் வந்திருக்கின்றார், தனியாக வந்ததில்லை என்று கூறினார்கள். உடனே பனு அப்தில் அஷா கூட்டத்தைச் சேர்ந்த சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று, அல்லாஹ்வின் தூதரே, அவனை தண்டிக்க தங்களுக்கு நான் உதவுகிறேன். அவன் எங்கள் அவுஸ் குலத்தைச் சேர்ந்தவனாயிருந்தால் அவனது கழுத்தை துண்டித்து விடுகிறோம். எங்கள் சகோதரர்களான கஸ்ராஜ் குலத்தை சேர்ந்தவனாக அவன் இருந்ததால் என்ன செய்ய வேண்டுமென்று தாங்கள் எங்களுக்கு உத்தரவிடுங்கள். நாங்கள் தங்களது உத்தரவை நிறைவேற்றுகிறோம் என்று கூறினார்கள். உடனே கஸ்ராஜ் குலத்தைச் சேர்ந்த ஒருவர் எழுந்தார். அவர் கஸ்ராஜ் குலத்தில் தலைவரான சாத் பின் உபாதா ஆவார். ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்களின் தாயார் இவரது குடும்பத்தில் ஒருவரும் இருவருடைய தந்தையின் சகோதரியும் மகளும் ஆவார். இவர் அதற்கு முன் நல்ல மனிதராகத்தான் இருந்தார். ஆயினும் குலம் ஆச்சரியம் அவரை உசுப்பி விடவே சாத் பின் முஆத் அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் மீது ஆணையாக தவறாக சொல்லிவிட்டீர். அவனை நீ கொல்ல மாட்டீர், அது உம்மால் முடியாது. அவன் உமது குலத்தை சேர்ந்தவனாய் இருந்தால் அவன் கொல்லப்படுவதை நீர் விரும்ப மாட்டீர் என்று கூறினார்கள். உடனே சாத் பின் முஆத் அவர்கள் தந்தையின் சகோதரர் மகன் உசைத் பின் ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எழுந்து சாத் பின் உபாதா அவர்களிடம், நீயும் தாம் தவறாக பேசினீர். அல்லாஹ்வின் மீதானையாக அவனை நாங்கள் கொன்றே தீருவோம். நீர் ஒரு நயவஞ்சகர், அதனால் தான் நயவஞ்சகர் சார்பாக வாதிடுகிறீர் என்று கூறினார்கள்.
கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடை மீது நின்று கொண்டிருந்த அவுஸ் கஜ்ராஜ் ஆகிய இரு குலத்தாரிடமும் ஒருவர் மீதொருவர் பாய்ந்து சண்டையிட தயாராகி விட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேடையிலிருந்து இறங்கி அவர்கள் மௌனமாகும் வரை அவர்களை அமைதிப்படுத்தினார்கள். பிறகு தாமும் மௌனமாகி விட்டார்கள். அன்றைய நாள் முழுவதும் நான் அழுது கொண்டிருந்தேன். என் கண்ணீரும் நிற்கவில்லை, என்னை உறக்கமும் தழுவவில்லை. காலையானதும் என் தாய் தந்தையர் என் அருகே இருந்தனர். நானோ 2 இரவுகள் ஒரு பகல் முழுக்க என் ஈரல் பிளந்து விடுமோ என்று எண்ணும் அளவுக்கு அழுதிருந்தேன். என் கண்ணீரும் நிற்கவில்லை, என்னை உறக்கமும் தழுவவில்லை. என் தாய் தந்தையர் என் அருகே இருக்க நான் அழுது கொண்டிருந்த போது அன்சாரி பெண்ணொருத்தி வந்து என்னிடம் உள்ளே வா அனுமதி கேட்டாள். உள்ளே வர அனுமதி கேட்டாள். அவளுக்கு அனுமதி அளித்தவுடன் என்னுடன் சேர்ந்து அவளும் அழுதபடி அமர்ந்து கொண்டிருந்தாள். நாங்கள் இவ்வாறு இருந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து சலாம் கூறி அமர்ந்து கொண்டார்கள். என்னை பற்றி அவதூறு சொல்லப்பட்ட நாளிலிருந்து அவர்கள் என் அருகே அமர்ந்ததில்லை. ஒரு மாத காலம் என் விஷயத்தில் அல்லாஹ்விடம் இருந்து தீர்ப்பு எதுவும் அவர்களுக்கு வஹியாக அருளப்படாமலேயே இருந்தது. பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ உறுதிமொழி கூறி இறைவனை புகழ்ந்துவிட்டு நிற்க, ஆயிஷா, உன்னை குறித்து இன்னின்னவாறு எனக்கு செய்தி வந்துள்ளது. நீ நிரபராதியாக இருந்தால் அல்லாஹ் விரைவில் உன்னை குணமாக்குவான், குற்றமற்றவளாக்குவான் என்று அறிவித்து விடுவான். நீ குற்றமேதும் செய்திருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கம் திரும்பிவிடு. ஏனெனில் அடியான் தனது பாவத்தை ஒப்புக்கொண்டு மனம் திருந்தி பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் அவனை மன்னிக்கின்றான் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.